அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பிங்க, கோது வலி நீக்கு மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட வலிகள், அது என்னதான் பேரே தெரியாத வலியாக இருந்தாலும் சரி, தலைவலி, கைவலி, கால்வலி, தோள்பட்டை வலி, வயிற்று வலி, மூட்டு முழங்கால் வலி, இது மாதிரி என்ன வலிகளாக இருந்தாலும் 2 நிமிடங்களில் உங்களுக்கு நீங்களே குணப்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு சுயசார்பு மருத்துவம். மருந்துகள் இல்லை, மாத்திரைகள் இல்லை. இது வரைக்கும் பல மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துக்கொண்டு கூட பலன் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தால் கூட 2 நிமிடங்களில் உங்களுடைய வலிகள் குணமாவதை நீங்களே கண்கூடாக அறியலாம். இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பு என்னவென்றால், கோது தெரப்பி முழுக்க முழுக்க வலிகளை வலி உள்ள இடம், சிகிச்சைக்குரிய இடம் என்று இரண்டாக அணுகுகிறது. எப்போதுமே ஒரு பாதிப்பு இருக்கக்கூடிய இடம் அதனுடைய அறிகுறியைத்தான் வெளிப்படுத்துகிறது. அந்த அறிகுறி வெளிப்படுத்தக்கூடிய இடத்திலேயே சிகிச்சை தர வேண்டியது இல்லை. அதற்கு காரணமான அதனுடைய வேர்பகுதியை கண்டறிந்து அதற்கான சிகிச்சை தரும்போது ஒரு முழுமையான குணத்தை நமக்கு அளிக்கிறது. கோது தெரப்பியினுடைய சாராம்சமே நம்முடைய வர்மம் மற்றும் தொக்கண மருத்துவத்தினுடைய அடிப்படையில் அமைந்தது. மிக மிக எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய பாடத்திட்டத்தில் இந்த தெரப்பியை நம்ம வடிவமைத்திருக்கிறோம். இந்த தெரப்பியை கற்றுக்கொள்வதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக ஒருத்தர் குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கிட்டார் அப்படின்னா அவர் அவருடைய வலிகளை அவரே சரி செய்து கொள்ள முடியும், குணமாக்கி கொள்ள முடியும். தங்கள் குடும்பத்தாருக்கு இந்த கலையை பயன்படுத்தி அந்த வலிகளை நீக்கிக் கொள்ள முடியும். இதே ஒரு மாற்று மருத்துவர் இதை கலையை கற்றுக்கிறார் அப்படின்னா அவர் வர்மா தெரபிஸ்டாக இருக்கலாம், அக்குபஞ்சரிஸ்ட்டு, ரிஃப்ளெக்ஸாலஜி, மலர் மருத்துவம், இது மாதிரி பலதரப்பட்ட மாற்று மருத்துவம் கற்றுக்கிட்டு இருக்கார். ஆனால் அவருடைய பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி வலிகள் சம்மந்தமாக பெரிதளவில் உடனே பண்ண முடியலன்னு இருந்தால் கூட இந்த கோது தெரப்பியினால் 2 நிமிஷத்தில் வலி நீக்கிற முடியுமா? அதனால் அந்த நோயாளிகளும் மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்றாக இந்த கலை இருக்கிறது. அதனால் இந்த வகுப்பை அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று என்று நம்ம குறிப்பிடுகிறோம். எனவே இந்த பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் 12லிருந்து 16 வரைக்கும் 5 நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. இந்த வகுப்புக்கான நேரம் பார்த்திங்கன்னா இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் 5 நாட்களும் அப்படித்தான் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் 2000. இந்த வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.